இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு பயங்கரமான எச்சரிக்கையான தான் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு சொல்ல போறேன் சோ என்ன விஷயம் அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம் ஆல்ரெடி இன்ட்ரோவில் வந்து நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன் தெரிஞ்சுக்கோங்க ஆல்ரெடி தமிழில் பார்த்துருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதனால் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து என்ன பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் செப்டம்பர் மாதம் அதாவது ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது ஆக்சுவலி செப்டம்பர் மாதம் ராசி பலனை ஷேர் பண்ணும் போதே சொல்லியிருந்தேன் இந்த மாதம் ஒரு பயங்கரமான மாதம்னு காரணம் என்னன்னா பயங்கரமான பல விஷயங்கள் நடக்க போகுது அதனால் இந்த மாதம் பயங்கரமான மாதம்னு சொல்லியிருந்தேன் இப்போ அந்த பயங்கரமான நாளானது ஒன்று இருக்குது அது என்றைக்கின்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி அன்றைக்கி வந்து தமிழ் மாதம் ஆவணி மாதம் ஐந்தாவது மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள் அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல பாசிட்டிவான எனர்ஜி இருக்கக்கூடிய பௌர்ணமியும் வருது இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்றைக்கி தான் அந்த மிகப்பெரிய சம்பவமான என்னடா சம்பவம் அப்படின்னு கேக்குறீங்களா கிரகணமானது நடக்க போகுது நடக்கக்கூடிய இந்த கிரகணம் சாதாரண கிரகணம் கிடையாது ஒரு பயங்கரமான கிரகணம் ஏன்னா நடக்கக்கூடிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு நேரத்துல நடக்கிறதுனால இந்தியாவுல இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்ப சூத காலமானது ஆரம்பமாகுது ஆரம்பம் ஆகுது சோ அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகணத்துடைய தாக்கத்தினால ஏற்றறுக்கமான பலன்கள் கிடைக்கும் அந்த ஏற்றறுக்கமான பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை அதில் இன்னைக்கு இந்த வீடியோல சிம்மம் நேர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் சிம்மம் ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும் ஆக்சுவலி ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்கு கிரகணங்கள் நடக்கும் ரெண்டு சூரிய கிரகணம் ரெண்டு சந்திர கிரகணம் ஆல்ரெடி இந்த ஆண்டில் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கனாச்சுள்ள ஒரு சூரிய சந்திர கிரகணம் நடந்துருச்சு இப்போ அடுத்ததாக மூன்றாவதாக வந்து ரெண்டாவது சந்திர கிரகணமானது இப்போது நடக்கப்போகுது இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி நமக்கு எப்போ நடக்கப்போகுது இதனுடைய சூத காலம் எந்த அளவுக்கு நீடிக்கப்போகுது அப்படிங்கிற விவரங்களை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் முதல்ல கிரகணம் நடக்கக்கூடிய விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் கிரகணத்துடைய விளைவால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நான் சொல்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இதுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன் டிஃப்ரென்ஸ் இதுக்கு என்னங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல சந்திரன் வந்து சூரிய ஒழிய பூமியில் பட விடாமல் சந்திரன் மறைக்கக்கூடிய நிகழ்வு சூரிய கிரகணம் அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியுடைய நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளிய சூரியன் தடுக்கும் இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் தான் நடைபெற இருக்கு இந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடிஞ்சிருச்சு இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர தான் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்றைக்கி நிகழ்கிறது நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இரத்த நிலவு அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர கிரகணம் சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த சந்திர கிரகண நிகழ்வை பார்க்க முடியுங்கிற மாதிரி சொல்லப்படுது அதாவது வானியல் நிகழ்வை வெறும் கண்ணால் இந்த நாளில் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவாளர்கள் தெரிவிக்கிறாங்க ஆக்சுவலி அன்றைக்கி ஏன் தெரியும் அப்படின்னா முழு நிலவான பௌர்ணமி நாள் அன்றைக்கி தான் கிரகணம் நடக்குது அதனால் கிரகணம் இந்தியாவில் தெரியும் ஆக்சுவலி சூரியன் பூமி சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் இந்த நாளில் நிற்கும் அப்போ தான் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் காட்சியை இந்தியா மட்டும் கிடையாது ஆசியா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா ஐரோப்பா இந்த மாதிரி பகுதியை சேர்ந்த மக்களும் இந்த கிரகணத்தை தெளிவாக காணலாம் என கூறப்படுது இந்த கிரகணம் வந்து சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்க போது இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாக வரப்போகுது உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது இந்த நாளில் பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க சூரிய கிரகணம் போல இது ஆபத்து கிடையாது இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களாலே பார்க்கலாம் கரெக்டாக செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னிக்கு இந்திய நேரப்படி இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தைந்து மணி வரையும் இருக்குது இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களாலேயே பார்க்கலாம் குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும் முழு சந்திர கிரகணத்தை பார்க்கலாம் மேலும் அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூணு அன்னைக்கு நிகழ இருக்கு ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும் ஏன்னா சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் இந்திய நேரப்படி நமக்கு சந்திரன் உதிக்கும் அதனால் அப்போ பார்க்க முடியாது ஆனால் இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் சூத காலமானது ஆரம்பமாகுது ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க ஸோ வீடியோவை வந்து சிம்ம ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்க அப்போ தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும் ஃபஸ்ட்டு இந்த கிரகணத்தின் போது கிரகணில என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க ராசியில் வந்து சூரிய புதன் கேது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சுகஸ்தானத்தில் சந்திரன் கலஸ்தரஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு லாபஸ்தானத்தில் குரு ஐனசைன போகஸ்தானத்தில் சுக்கரன் இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு கிரகணத்தின் போது வள வரப்போகுது இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் சிம்ம ராசி மகமில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க இந்த கிரகணத்திலிருந்து வீண் மனக்கவலை உங்களுக்கு உண்டாகும் எதிர்பாராத செலவு ஏற்படும் அலைச்சல்கள் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலையை கொடுக்கோ பணவரவு இருக்கோ வாக்குவன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும் அதே சமயம் அரசியல்வாதிகள் உங்களுடைய சகாக்களை இந்த டைம் பகைத்து கொள்ள வேண்டாம் கட்சி தலைமையில் ஆதரவு கெட்டோ கட்சி மேல்மட்டத்தில் அழைக்கப்படுவீங்க ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இந்த கிரகணத்தில் உங்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க சந்திக்க இருக்கிறீங்க அதனால் இது சந்திக்க இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கேற்ப புத்திசாதிரித்தோடு செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது நெக்ஸ்ட் பூரமில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள்லாம் வந்து ஏற்படும் தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு யோசித்து தான் பண்ணணும் கடன் விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பழைய வாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின் வந்து சேரும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது வீண் அலைச்சலை ஒரு பக்கம் சந்தித்தாலும் இன்னொரு பக்கம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்கிற மாதிரி எச்சரிக்கை இருக்குது கட்சி தலைமையில் ஆதரவு கெட்டோ கட்சி மேல் மட்டத்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அளக்கழிக்கப்படுவீங்க அதனால் கட்சி மேல்மட்டத்தால் அளக்களிக்கப்படாமல் இருக்க நிறைய விட்டு கொடுத்து போடும் கலைத்துறையில் கூட படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும் நல்ல வரவேற்பு கிடைக்கும் உங்களுடைய கலைத்திறன் வளரும் மாணவர்கள் கூட சக மாணவர்களோடு கவனமாக பழகுவது நல்லது கல்வியில் அதிக கவனம் தேவை இல்லைனா பூரமில் பிறந்த உங்கள் ராசிக்கு பயங்கர ஆபத்து பூரமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க இதற்கேற்ப கவனமாக நடந்துக்குங்க அப்புறம் உத்தரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கோ விருந்தினர்களுடைய வருகையால் செலவு கூடோ அக்கம்பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது வாகனங்களில் செல்லும் போது நெடுந்தூர பயணங்கள் போது கவனமாக இருக்கணும் இல்லைனா உங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு வரும் குடும்பத்தில் நிம்மதி காணப்படும் விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினரோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கோ குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க பெண்கள் உங்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வீங்க திடீர் செலவு உண்டாகும் ஸோ அது மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க ஸோ உத்தரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்த சிம்மர் ஆசிக்காரங்க இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ சிம்மர் ஆசிக்காரங்க உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரகணத்திலிருந்து என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நீங்க இந்த டைம் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்கு கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்க நீங்க என்ன பரிகாரம் பண்ணுன்னா இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சந்திரனை நமஸ்காரம் செய்து சிவனை வணங்கினீங்கன்னா பிரச்சனைகள் குறையும் காரிய வெற்றி உண்டாகும் சந்திர கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மாலையில் சந்திரன் உதயமாவாரில் அப்போ இதை வந்து செய்யுங்க இதை சிம்ம ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்யலாம் இது காமனான பரிகாரம் இதை செய்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் குறையும் காரிய வெற்றி உண்டாகும் அதனால் மறக்காமல் பரிகாரம் செய்யுங்க ஸோ முழுமையாக உங்களுக்கான பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து இதை தெரிஞ்சு பயனடையட்டும் இதே போல் புதிய தோள்களை கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு கண்ணீர் ராசிக்காரங்களுக்கு இதே போல் தோள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் தேங்க்யூ